உங்க பேருமா?
கார்த்திகாம்மா.
கார்த்திகா. எங்கேருந்து வரீங்க?
செங்கல்பட்டு மாவட்டம் வன்னியநல்லூர் கிராமத்துலேருந்து வரோம்.
நீங்க படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
டிப்ளமா நர்சிங் வச்சுருக்கேன்.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
எனக்கு விஜய்ன்றவர் வந்து ஃபோனில் தாம்மா தெரிஞ்சுது.
எப்படி?
ஃபேஸ்புக்கில் தாம்மா பேசிட்டேன். பேசி அவங்களுடைய கஷ்டத்தை வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் சினிமா ஃபீல்டில் நான் நல்லா வரணும் அப்படின்னாங்க. ஒரு ஏழ்மையான குடும்பம் தான் அவங்க. அவங்க குடும்பத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எல்லாமே அவங்களுக்கு பண்ணேன்.
என்ன பண்ணீங்க?
கா நான் வேலைக்கு போயிட்டு கொடுத்தேன், சம்பாரிச்சு எல்லாமே நகை வச்சு கொடுத்தேன். அவங்க வீட்டு வாடகையிலேருந்து எல்லா கஷ்டத்தையும் சொன்னதுப்ப பசியில் கூட அவங்க கஷ்டத்தில் இருக்கிறப்ப எல்லாமே நான் கொடுத்தேன். இன்னும் நான் வேலைக்கு போய் சேர்த்து வச்சிருந்ததில் அவங்களுக்கு கொடுத்தேன். நான்
ஏன் அப்படி பண்ணீங்க? அவ்வளோ என்ன பிடிச்சது அவர்கிட்ட? அவ்வளோ பாசம் எப்படி வந்தது?
அவங்க வீட்டோட நிலைமைய சொன்னதுனால நான் இப்படி இப்படிப்பட்ட ஒரு பையன் நல்ல பையன், நம்மளை பார்த்துப்பான், அவங்களுக்கு நம்மளுக்கு எல்லாமே செய்யலாம் அவனுக்காக.
அவங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அதை மூணு அண்ணா, அப்பா இறந்துட்டாரு, இப்போதான் ரீசெண்டாக இறந்துட்டாங்க. அம்மா இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு டிபி இருக்கு.
அப்ப சொல்ல வேண்டியதானே எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேளுன்னு.
இல்லம்மா இல்லை, நான் வந்து இருக்கிற வரலாம் தான் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னா
கூட இருக்கிற வரலாம் இருப்பேன், என்ஜாய் பண்ணுவேன், அதுக்கப்புறம் போயிடுவோம் நாங்கள். நீ அது மாதிரி சொல்லாத, நான் அந்த மாதிரிலாம் பொண்ணு இல்லை, உனக்கு நான் உண்மையா இருக்கணும், நீ எனக்கு உண்மையா இரு, நான் எல்லாத்தையும் நான் உனக்காக நான் பண்றேன்னு அப்பா அம்மா சொன்னாங்க. அவங்க பேச்சை கேட்காம நான் போயிட்டு அவங்களுக்காக வேலைன்னு கேட்டு அவங்களுக்கு அதுக்கப்புறமா தாம்மா தெரிஞ்சிச்சு.
அப்பா அம்மாக்கு தெரிஞ்சுதா? நீங்க சொன்னீங்களா?
நான் சொல்லிட்டேன் இவன் கூட இருக்கேன்.
ம் ம் நீங்க போய் ஒன்னா வாழ ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாம்மா, போயிட்டு த வீடு வந்து வாடகைக்கு எடுத்தோம்.
அது எப்படி? அது அவ்வளோ நாள் அப்பா அம்மா கூட இருந்த பொண்ணு எப்படி இன்னும் புதுசா ஒரு ஆள் வரும்போது விட்டுட்டு போவீங்க? அது கல்யாணம் பண்ணாம எப்படி போவீங்க?
ஃப்ரெண்டாக தாம்மா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு இதுல தான் நான் போனேன்.
அது எப்படி ஹெல்ப் பண்ணுறதுக்கு எதுக்கு அவர் கூட போய் இருக்கணும்?
போய் ஏமாந்துட்டேம்மா.
என்ன நடந்தது சொல்லு.
சினிமா ஃபீல்டில் சேரணும்னு சொன்னாங்க,
ம் என்னவா சேரணும் சொன்னாங்க?
நடிகராக ஆகணும் அப்படின்னாங்க.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சவங்கிட்ட யாருக்கிட்ட நான் கேட்குறேன், அது இல்லை நீ வேலைக்கு போ, நான் வேலைக்கு போகிறேன்ட்டு ஐயப்பந்தாங்கல் இருக்கிற பக்கத்தில் டிப்போன்ற பக்கத்தில் வீடு வாடகை எடுத்தோம்மா.
எப்படி திருமணம் ஆகாம ஒரு வீட்டுல போய் இருந்து என்ன என்ன பழக்கம் இது? என்ன தைரியத்துல போறீங்க?
தப்புதாம்மா.
எப்படி எங்கேருந்து இந்த கலாச்சாரம் வருது? என்ன கேரண்டி இருக்குமா திருமணம் ஆகாம அந்த அளவுக்கு பண வசதி எல்லாம் இருந்து?